வணக்கம், யாமிருக்க பயமே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, லலிதாம்பிகை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை டு திருவாரூர் பஸ் ஏறினீங்கன்னா பேரளம்ன்ற ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே இருக்க கோயில். ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோயிலுக்கு வரவங்க ட்ரெயினையும் பயன்படுத்திக்கலாம், பஸ்ஸையும் பயன்படுத்திக்கலாம். இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்னு அப்படியே உள்ளே போய் நம்ம பார்த்தலாம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போனால் அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோம் பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளே அப்படியே விநாயகர் கீழே இருக்கார். அப்படியே கொடிமரம் நம்மளை வரவேற்குது. கொடிமரத்தில் எப்பயுமே நான் காட்டுவேன் என்ன சிற்பம் இருக்குன்ட்டு. கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து விநாயகர் காட்சி அளிக்கிறாரு. வந்து பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகை சன்னதி உள்ளே போய் நம்ம அதுக்கு முன்னாடி உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். சிவன் கோயிலே தான், சிவன் கோயிலில் தான் நந்தி இருக்கும். உள்ளே நம்ம சிவன் கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. கோயிலை சுற்றி இருக்கிற சிற்பங்களை பற்றி நான் அப்படியே சொல்லிட்டு காமிக்கிறேன். அதாவது நாகரில் எத்தனை எத்தனை வகைகளான நாகர்கள் இருக்காங்க அப்படின்றத இங்கே காட்டிடுறேன். அப்படியே பாருங்கள், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாகர், எவ்வளோ வகையான நாகர்கள் இங்கே இருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. எந்த கோயிலையும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு நான் பார்த்ததில்ல, இந்த கோயிலில் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒவ்வொரு நாகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பம் இருக்குது. இதில் சென்டராக இருக்கிறது நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சிவனோட குறிக்கோள் இருக்குது. அடுத்த சிற்பத்துலேயும் சிவன் இருக்கார். இந்த பெரிய நாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு உருவம் இருக்குது. அந்த உருவம் நம்மளுக்கு சரியாக தெரியல. இந்த கடைசியாக இருக்கிற நாகர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் இருக்குது. அது நம்மளுக்கு சரியாக என்னன்னு தெரியல. கோயிலோட வரலாறு யார் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது நம்ம எல்லா கோயில்லையும் படுற கஷ்டம்தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தகவல் சேகரித்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்படியே நாகத்து பக்கத்தில் ஒரு 5 பேர் இருக்காங்க. மணிவாசகர், சுந்தரர், அப்பார். அப்படியே அப்படியே இந்த சிற்பம் பாருங்கள். இதுக்கு அப்படியே இந்த கோயிலோட சிறப்பு இங்கே நான் வெளியே சுற்றி இருக்கிறது இதுதான். அப்படியே ஒவ்வொருத்தராக நான் உங்களுக்கு அப்படியே பேரோட காமிச்சிட்றேன். லலிதாம்பிகை கோயிலுக்கு வந்தீங்கன்னா லலிதாம்பிகைக்கு பக்கத்தில் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம் இப்போ.
அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே வந்தால் லலிதாம்பிகை வந்து அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. அப்படியே உள்ளே வந்தோம். உள்ளே வந்து இந்த சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிநாதர் அவர் உள்ளே இருக்க ஒரு பேர். இங்கே வந்து பாதாளலிங்கன்னு இருக்கு. அவங்க அப்படியே உள்ளே போய் பார்த்தரலாம். ஏன்னா வாங்க ஏன்னா இதுதான் இங்கே இருக்கிற பாதாள லிங்கம். தரிசனம் பண்ணிக்கோங்க. லலிதாம்பிகை கோயிலுக்கு பக்கத்தில் சிவனாலயம். முயற்சிநாதர் அவர் பேர். உள்ளே வந்தீங்கன்னா இவரை ரைட் சைடில் பார்க்கலாம், பாதாள லிங்கம். அப்படியே நம்ம உள்ள முயற்சிநாதர் பார்த்துட்டு வெளியே வந்தால் கணபதி சன்னதி. இந்த கோயிலில் இருக்க சிற்பத்தில் பாருங்கள், பேரோட இருக்குது. அப்படியே இந்த கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி இருக்கிற லிங்கத்தெல்லாம் காமிக்கிறேன். தொய்வு லிங்கம். அப்படியே நம்ம அடுத்தது பார்த்தலாம். சார், இந்த சாமி பேர் என்னங்க சார்? தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி.
இவரை பார்த்துக்கோங்க,
இவரை பார்த்துக்கோங்க,
எல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க.
நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க.
இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க
இந்த கோவிலுக்கு வர
இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம அடுத்தது பார்க்க போலாங்களா?
அடுத்தது பார்க்க போகலாம் வாங்க.
இவர் யாருங்க? இவர் பேர் என்னங்க?
விநாயகர்.
இவர் பேர் என்னங்க?
விநாயகர்.
இவர் எங்க இருக்காரு? கோயிலுக்குள்ள இருக்காரா?
உள்ளன்னு உள்ளதான் இருக்காரு.
கோயிலுக்குள்ள வந்தா கோயிலுக்குள்ள லெஃப்ட் சைடில் இருக்காரு. கோயிலை சுத்தி சாமி பார்க்குறப்ப இருக்காரு. அவரு தானே?
ஆ.
அடுத்து சாமி பார்க்க போயிட்டாங்களா?
போயிடலாம். இங்கே லிங்கம்.
அடுத்து முருகனை பார்க்கலாங்களா ஐயா?
ஆ, பார்க்கலாம் ஐயா.
பக்கத்துல அக்னிலிங்கம் சொல்லுங்க.
அக்னிலிங்கம்.
அப்படியே நம்ம கோயிலுக்கு வந்து உள்ள அப்படியே சுற்றி பார்த்தாச்சு. நம்ம எல்லா சிவன் கோயிலையும் பார்த்து இருக்கீங்களா? ஒரு சதுரமாக தான் இருக்கும், ஸ்கொயராக இருக்கும். ஆனால் இந்த சிவன் கோயிலில் பாருங்கள், அப்படியே சர்க்கிள் டைப்பில் இருக்குங்க கர்ப்ப அறை. இந்த கோயில் மேலே சிற்பங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப பழமையான சிற்பங்கள். இந்த கோயிலே பாருங்கள், அப்படியே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் டைப்பில் சிவன் கோயில் வந்து ரொம்ப ரேருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் கர்ப்பறை எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பாருங்கள். ஆனால் இந்த சிற்பம்லாம் ரொம்ப பழைய சிற்பமாக இருக்குங்க. பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ரொம்ப பழைய சிற்பமாக இருக்குது. இன்னொன்று நம்ம கேமரா குவாலிட்டிக்கு அப்படி தான் தெரியும், எவ்வளோ நல்ல சிற்பமாக இருந்தாலும். டிசைனு இந்த ஸ்ட்ரக்சரு இந்த கோயில் ஒரு வித்தியாசமாக தாங்க இருக்குது. பாருங்க, அப்படியே சிவனுக்கு நேர் பின்னாடி முருகருங்க. இந்த கோயிலோட சிறப்பே இதாங்க. அப்படியே நேராக சிவனுக்கு பின்னாடி முருகர். பார்த்தீங்கன்னா வர்ணலிங்கம் அடுத்த பார்த்தலாம். ஏன்னா அப்படியே கூடயே வாங்க. ரொம்ப ஸ்பெஷலுங்க குபேரலிங்கம், ஈசானலிங்கம், சக்தி விநாயகர், சக்தி விநாயகர், மகாலட்சுமி. அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த சாமியெல்லாம் எங்கேயும் இந்த சிற்பமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. மகாலட்சுமி இருக்கிற இடம் பாருங்கள். யானை வந்து மாலை அணிவிக்கிற மாதிரி இந்த மாதிரி அமைப்பு எங்கேயுமே இல்லை. மகாலட்சுமி அதாவது லலிதாம்பிகை கோயிலுக்கு வந்தீங்கன்னா உள்ளே வந்து சிவனாலயத்தை பார்த்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிற்பம் எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மூலியமாக இதை பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க உள்ளே வந்து சுற்றி பாருங்கள். நிறைய சிற்பங்கள், பழைய சாமியெல்லாம் இருக்காங்க. பழைய சாமி, அதாவது பழைய பழைய சிற்பங்கள் கொண்ட சாமி சிலைகள்லாம் இருக்குது. பிரம்மா இருக்காரு. அப்படியே கோயிலுக்கு பின்னாடி உங்களுக்கு நான் சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறேங்க. சாரி நைனா, உள்ள கோயிலுக்குள்ளே என்ன இப்போ ரெண்டு பக்கம் உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் இருக்காரு. கோயிலுக்குள்ளே வெளியே வந்து சுற்றி பார்க்குறப்ப இந்த சாமியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே பார்த்துக்கோங்க கோயிலுக்குள்ளே இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே.
கோவில் இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அருணாச்சலேஸ்வரரை தான் பார்க்குறோம். அப்படியே நந்தியோடு பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பைரவர். கோயிலை சுற்றி உள்ளே இருக்கிற சிற்பங்கள்லாம் இவங்க நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது இப்போ சாமியோட சிற்பங்கள். சூரியநாதர். இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்து நடராஜர் அவரோட சிற்பத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம உள்ள சிவனை தரிசனம் பண்ணிட்டு லலிதாம்பிகை சாமியும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். நம்ம அப்படியே வெளியே போயிடலாம்.